தமிழ் சினிமாவுடைய இரண்டு ஜாம்பவான்கள் அப்படின்னு சொன்னா அது இப்போ நம்ம thalapathy vijay அவர்கள் மற்றும் தல அஜித்குமார் அவர்கள் தான். என்னதான் இவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களா இருந்தாலும் கூட இவங்களுடைய ரசிகர்கள் இவங்களுக்குள்ள இருக்கிற போட்டியை வன்மமா மாத்தி சமூக வலைதளங்கள்ல அதிகமா சண்டை போட்டுட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க பலமுறை கேட்டும் கூட இந்த ஒரு விஷயமானது தொடர்ந்து நடந்துட்டே தான் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ நம்ம thalapathy vijay அவர்களுடைய அம்மாவான ஷோபா அவர்கள் ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூல தல அஜித்குமார் அவர்கள் சொன்ன ஒரு சில வார்த்தைகளை பத்தி ரொம்பவே நெகிழ்ச்சியா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம thalapathy vijay அவர்கள் மற்றும் தல அஜித்குமார் அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் ராஜாவின் பார்வையிலே. இந்த படத்துடைய ஷூட்டிங் அப்போ நம்ம thalapathy vijay அவர்களுக்காக அவங்களுடைய அம்மாவான ஷோபா அவர்கள் சாப்பாடு எடுத்துட்டு போகும்போது நம்ம தல அஜித்குமார் அவர்களும் அந்த சாப்பாடை கேட்டு வாங்கி சாப்பிட்டுருக்காராம். அவர் சாப்பிட்ட அந்த சாப்பாடை வாழ்க்கை முழுக்க மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரியும், அதுக்கு நான் உங்களுக்கு என்னைக்குமே நன்றியோடு இருப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே நெகிழ்ச்சியான சில வார்த்தைகளை சொல்லியிருக்காராம். இந்த வார்த்தைகள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஷோபா அம்மா அவர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சியானதாகவும், எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் அஜித் அவர்கள் இது எதையுமே மறக்காம இப்படி சொல்லியிருக்கிறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இப்போ இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு தல அஜித்குமார் அவர்களுடைய ரசிகர்கள் இதுதான் எங்க தல அஜித்குமார் அப்படின்ற மாதிரி அவரை ரொம்பவே பாராட்டிட்டும் புகழ்ந்துட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ ஷோபா அம்மா அவர்கள் நம்ம தல அஜித்குமார் அவர்களை பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.